கற்றது கையளவு கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, 4ஆம் வகுப்பு தமிழ்ல 3ஆம் பருவத்தில் இருக்கக்கூடிய மூன்றாவது இயலான kaatukullae pattu potti அப்படிங்கிற பாடத்தை பார்க்க போறோம். முதல்ல இந்த பாடத்துல என்னென்ன விலங்குகள்லாம் இருக்கு, என்னென்ன பறவைகள்லாம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துக்கலாம். முதல்ல பாருங்க, இது என்ன பறவை? ஆந்தை. முதல்ல இருக்கிறது ஆந்தை. ரெண்டாவது இது என்னது? குரங்கு. அடுத்து இது யானை. இது கரடி. இது மயில். அடுத்து இது காகம். அடுத்து இருக்கிறது மைனா. இது பாருங்க புலி. அதுக்கு மேலே கிளி. அதுக்கு மேலே பாருங்க மரங்கொத்தி பறவை. சரியா? அடுத்து இங்கே சைடில் பாருங்க, இதில் சேவல். அதுக்கு அடுத்து குருவிகள் ரெண்டு. அடுத்து முயல். அடுத்து கொக்கு. அடுத்து இது கழுகு. சரியா? இப்போ நாம் எல்லா பறவைகளையும் பார்த்தாச்சு. இப்போ பாடத்தை பார்க்கலாம். காடே அமைதியாக இருந்தது. வீசிய காற்றில் மரக்கிளைகள் அசைந்தன. இலைகள் உரசும் சத்தம் தவிர மற்றபடி எங்கும் ஒரே அமைதி. சேவல் ஒன்று தயங்கியபடி வந்தது. சற்று முற்றும் பார்த்தது. மெதுவாய் நடந்து செடி கொடிகளின் மறைவிற்கு வந்தது. யாராவது பார்க்கிறார்களா என நோட்டமிட்டது. யாரும் தன்னை பார்க்கவில்லை என்பதை உறுதி செய்த சேவல் கொக் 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 கொக்கரக்கோ மெலிதாய் குரல் எழுப்பியது. வானத்தை பார்த்து தலையை உயர்த்தி கொக்கரக்கோ கோ கோ என ராகம் போட்டு பாடியது. அப்போது திடீரென சிரிப்பொலியொன்று கேட்டது. சட்டென பாட்டை நிறுத்தியது சேவல். சுற்றிலும் யாருமே இல்லை. யார் சிரித்தது? லேசாய் தைரியத்தை வரவழைத்து கொண்ட சேவல் யாரது என்று கேட்டது. நான் தான் மேலே இருக்கேன் பாரு என்று மேலிருந்து குரல் வந்தது. நிமிர்ந்து பார்த்தது சேவல். மரக்கிளையில் குரங்கு ஒன்று உட்கார்ந்திருந்தது. என்ன பாட்டு பலமா இருக்கு, என்ன விசேஷம் என்று குரங்கு கேட்டது. சேவலுக்கு வெட்கம் வந்துவிட்டது. ஒண்ணுமில்லே, நாளைக்கு காட்டிலே பறவைகளுக்கான பாட்டு போட்டி நடக்குதுல்ல, அதுல கலந்துக்க எனக்கும் ஆசை, அதான் பாடி பயிற்சி எடுக்கிறேன் என்றது சேவல். ஆஹா, கதை அப்படி போகுதா? நல்லாத்தான் பாடுறே, நாளைக்கு போட்டியில நீயும் பாடு, என் மனமார்ந்த வாழ்த்துகள் என்றபடி அடுத்த கிளைக்கு தாவியது குரங்கு. ரொம்ப நன்றி என்று சேவலும் தலையாட்டியது. மறுநாள் மொத்த காடுமே ஒன்று கூடிவிட்டது. போட்டியில் கலந்து கொள்ள வந்த பறவைகள் மேடை அருகே வரிசையில் நின்றன. ஒவ்வொருவரின் பெயரையும் ஆந்தை மாமா எழுதி கொண்டே வந்தது. குருவி மேடைக்கு பறந்து வந்தது. ஒலிபெருக்கி முன்னே நின்றது.
அன்பு நண்பர்களே, இன்று நம் காட்டில் அனைத்து பறவைகளுக்கான பாட்டு போட்டி நடைபெறுகிறது. இதில் நன்றாகவும் அதிக நேரமெடுத்தும் பாடவும் வேண்டும். அனைவரும் ரசிக்கும்படியான பாட்டாகவும் இருக்க வேண்டும். அப்படியான பாடலை யார் பாடுகிறார்களோ அவர்களுக்கே பரிசு வழங்கப்படும். என்ன போட்டியாளர்களே, தயார்தானே என்று கேட்டது குருவி. நாங்க தயார் என்று பறவைகள் குரல் கொடுத்தன. இந்த போட்டிக்கு நடுவராக இருந்து நல்ல தீர்ப்பினை வழங்கிட உங்கள் அனைவரின் சார்பாக நம்ம மயிலக்காவை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன் என்று குருவி சொன்னது. ஒய்யாரமாக தோகை விரித்தபடி மேடை ஏறி அமர்ந்தது நடுவர் மயிலக்கா. முதலில் பாட மைனாவை அழைக்கிறேன் என்று மயிலக்கா சொன்னதும் மேடைக்கு வந்த மைனா big B big B B big B big B என்று 5 நிமிடம் பாடியது மைனா. அதற்குள் தொண்டை கட்டிவிட்டது. நல்லா பாடினீங்க, போதும் என்று நடுவர் மயிலக்கா சொன்னதும் மைனா தன் இடத்துக்கு பறந்து போனது. அடுத்த போட்டியாளராக உங்களுக்கு பிடித்தமான பாடலை பாட வருகிறார் கிளியரசன் என்று நடுவர் சொன்னதும் கீ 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 கி கீ கி கீ என தலையை நீட்டி நீட்டி பாடியது கிளியரசன். பாடலை கேட்ட சில விலங்குகள் எழுந்து ஆட்டம் போட ஆரம்பித்தன. விசில் சத்தம் விண்ணை தொட்டது. 10 நிமிடங்கள் தொடர்ந்து பாடிய கிளிக்கு மூச்சு முட்டியது. பாட்டை நிறுத்திவிட்டு கீழே இறங்கி வந்தது. நம்ம அடுத்த போட்டியாளர் சேவல் வாங்க மேடைக்கு. அறிவிப்பு வந்ததும் பக்கத்தில் இருந்த குரங்கை பார்த்தபடியே மேடைக்கு வந்தது சேவல். கொக் கொக் கொக்கரக்கோ கோ. தூங்கிக் கொண்டிருந்த ஒன்றிரண்டு கரடிகளும் விழித்து கொண்டன. சேவலை பார்த்து, தூங்கிறவங்களை எழுப்புறதே உன் பாட்டா இருக்கு, அருமையான பாட்டு, போதும்பா நிப்பாட்டு என்று மற்ற பறவைகள் கத்தின. சேவல் வெட்கத்தோடு கீழே இறங்கியது. அடுத்து படபடவென இறக்கைகளை அடித்தபடி மேடை ஏறியது கழுகு. தலையை முன்னும் பின்னுமாய் ஆட்டிக்கொண்டே பாடியது கழுகு. கோ கோ கூ. காடெங்கும் எதிரொலித்தது பாட்டு. மான் குட்டிகள் பயந்து போய்விட்டன. சில பயத்தில் அழுதன, சில எழுந்து ஓடத் தொடங்கின. இதை பார்த்து சிரித்த யானைக்கு கண்ணில் நீரே வந்துவிட்டது. இப்ப பாட போறது நம்ம கொக்கு. மயிலக்கா சொன்னதும் கைத்தட்டல் ஓசை பலமாய் எழுந்தது. மேடைக்கு வந்த கொக்கு கர் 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 என்று 2 முறை ராகம் போட்டு இழுத்தது. என்னாச்சு, பாடு பாடு. கூட்டத்தில் ஒரே கூச்சல். இம்புட்டுத்தான் என் பாட்டு என்று சிரித்தபடியே பறந்து போனது கொக்கு. அடுத்து குயில் மேடைக்கு வந்தது. உற்சாகமாய் எல்லாமும் எழுந்து நின்று கைகளை தட்டின. குயிலுக்கு நிறைய விலங்குகள் ரசிகர்களாய் இருந்தன. ஒவ்வொன்றாக எழுந்து நின்று குயில் குமாரிக்கு பூங்கொத்துகளை கொடுத்தன. வாழ்த்துக்களை சொல்லி அனுப்பி வைத்தன. குயிலுக்கு ரொம்பவும் பெருமை தாங்கவில்லை. குதித்து குதித்து மேடை ஏறியது. கூ குக்கு குக்கு கூ குக்கு கூ கூ. குயிலின் பாட்டிற்கு மொத்த கூட்டமும் எழுந்தாடியது. கூ கூ குக்கு கூ கூ 5, 10, 15 நிமிடம் வரை குயில் பாடியது. அதற்கு மேல் மூச்சு திணறவே பாடலை நிறுத்திவிட்டு இறங்கி வந்தது குயில். இன்னும் கொஞ்ச நேரம் பாடு குயிலு, கூட்டத்திலிருந்து ரசிகர்கள் குரல் எழுப்பினார்கள். நமது போட்டியின் கடைசி போட்டியாளராக காக்கா வருகிறார். மொத்த கூட்டமும் அமைதியானது. பெருசா பாட வந்துடுச்சு என்றது மரங்கொத்தி. நீ எல்லாம் பாடலேன்னு யாரு கேட்டா வம்புக்கு இழுத்தது நாரை. காக்கா எதையும் கேட்டு தயங்கி நிற்காமல் மேடைக்கு துணிச்சலாய் வந்தது. ஒரே கூச்சல். நீ ரொம்ப நல்லா பாடுவ, போதுண்டா சாமி என்று சில விலங்குகள் கத்தின. நடுவர் மயிலக்கா அனைவரையும் சத்தம் போடாமல் அமைதியாய் உட்கார வைத்தது. காக்கா மெல்ல தன் குரலை செருமியது. கா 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 மெல்லிய குரலில் முதலில் பாட ஆரம்பித்தது. கூச்சல் போட்டு பாட விடாமல் தடுத்த விலங்குகள் சற்றே ஆச்சரியத்தோடு கவனித்தன. கா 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 ஓர் எழுத்திலேயே புது புது ராக ஆலாபனைகள். சுருதி கூட்டி பாடிக்கொண்டே இருந்தது காக்கா. ஏம்பா நல்லாத்தான் பாடுது என்றன பாட்டை கேட்ட விலங்குகள். க க க க க க கா க க கா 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 என்று பாடலில் சுருதியை கூட்டிக் கொண்டே பாடியது காக்கா. கேலி செய்த பறவைகளுக்கு என்னவோ போலாகிவிட்டது. அவை அனைத்தும் எழுந்து பாட்டிற்கேற்ப ஆட்டம் போட தொடங்கின. புலி புவனா பிரமாதம் என்றது. ஆஹா, என்ன சுருதி சுத்தம், அற்புதம் என்று தலையாட்டி ரசித்தது சிங்கராஜா. கா கா க கா கா க கா க கா க கா தன் பாடலை எந்த தடுமாற்றமுமின்றி தொடர்ந்தது காக்கா. மொத்த கூட்டமும் கை தட்டி பாராட்டின. சரியாய் அரை மணி நேரத்திற்கு காக்காவின் பாட்டு மழை நன்றாக வெளுத்து வாங்கியது. இப்படி ஒரு பாட்டை இதுவரை காட்டில் எந்த விலங்குமே கேட்டதில்லை. புலி எழுந்து வந்து காக்காவை கட்டி பிடித்து கொண்டது. பாட்டு போட்டிக்கான தீர்ப்பை சொல்ல மேடையில் இருந்த ஒலிபெருக்கி முன் நடுவர் மயிலக்கா வந்தது. பாருங்க, காக்கா பாட வர்ற போது கேலி செஞ்சீங்க, ஆனா தயங்கி நிற்காம விடாமுயற்சியோட பாடிச்சு. அது மட்டும் இல்ல, நிறைய பயிற்சி எடுத்து புது புது ராகத்தில் பாடியிருக்கு. அதுவும் நீங்க எல்லோருமே கைத்தட்டி பாராட்டுற அளவுக்கு அரை மணி நேரம் பாடியிருக்கு. எல்லாரோட குரலுக்கும் ஈர்ப்பு ஒண்ணு இருக்கு. அதுபோல ஒவ்வொரு குரலுக்குள்ளும் அழகும் இருக்கு. நமக்கு இன்னைக்குத்தான் காக்கா குரலோட சிறப்பு தெரிஞ்சிருக்கு. முயற்சியும் பயிற்சியும் இருந்தா எல்லாராலும் பாட முடியும்னு இந்த போட்டி மூலமா காக்கா நிரூபிச்சு காட்டியிருக்கு. தான் பாடியதோடு மற்றவர்களுக்கும் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டிய காக்காவிற்கே இந்த பாட்டு போட்டியில் முதல் பரிசு வழங்கி பாராட்டுகின்றேன் என்று நடுவர் மயிலக்கா தன் தீர்ப்பை அறிவித்தது. காட்டின் எல்லா விலங்குகளும் இதை ஆமோதித்தன. ஆஹா, நல்ல தீர்ப்பு என்று ஒற்றுமையாய் குரல் எழுப்பின. நடுவர் மயிலக்கா பாட்டு ராணி பட்டத்தை காக்கா தலையில் கிரீடமாய் சூட்டியது. அனைவருக்கும் நன்றி கூறி மேடையிலிருந்து பறந்து சென்றது காக்கா.
இந்த கதையிலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நாம் எப்பவுமே விடாமுயற்சியோட பயிற்சி, திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த செஞ்சுட்டே இருக்கோம், திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த படிச்சுட்டே இருக்கோம் அப்படின்னா நாம் வந்து சீக்கிரமாக முன்னேறிடலாம். திரும்ப திரும்ப ஒரு செயலை பயிற்சியோட முயற்சி செஞ்சுட்டே இருந்தோம்னா நம்மளால முன்னேற முடியும் அப்படிங்கிறதான் இந்த கதையோட விளக்கம். அடுத்து பாருங்க, வாங்க பேசலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுல கதையில் நடுவர் மயிலக்கா கூறும் தீர்ப்பு சரியானதா, உம் கருத்தை சொந்த நடையில் கூறுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து உங்கள் பள்ளியில் நடைபெற்ற பாட்டு போட்டி நிகழ்வுகள் குறித்து பேசுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுமே நீங்கள் வந்து உங்கள் தோழிகளோட தோழர்களோட பேசிக்கணும். சரியா? அடுத்து சிந்திக்கலாமான்னு கொடுத்துருக்காங்க. போட்டியில் வெற்றி பெறுவதை காட்டிலும் பங்கேற்பது தான் இன்றியமையாதது என்று உம் தந்தை கூறுகிறார், ஏன் தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏன் நீங்களே சிந்திச்சு சொல்லுங்க பார்க்கலாம். அதாவது போட்டியில பங்கு பெறும்போது நமக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும், அதனால தான். சரியா? அந்த அனுபவத்தின் மூலமா நாம அடுத்தடுத்த போட்டிகளில் கலந்துக்கணும் அப்படிங்கிற உத்வேகமும் நமக்கு கிடைக்கும். அடுத்து நாம வெற்றி பெறணும் அப்படிங்கிற உத்வேகம் கிடைக்கும், அதுக்காக தான். அடுத்து வினாக்களுக்கு விடையளிக்க பார்க்கலாமா? முதல் கேள்வி, காட்டில் நடந்த போட்டியின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. காட்டில் நடந்த போட்டியின் பெயர் பாட்டு போட்டி. ரெண்டாவது கேள்வி, காக்காவின் பாட்டை கேட்ட சிங்கராஜா என்ன கூறினார்? காக்காவின் பாட்டை கேட்ட சிங்கராஜா என்ன சொன்னாரு? ஆஹா, என்ன சுருதி சுத்தம், அற்புதம் என்று கூறினார். சரியா? அடுத்து பாட்டு ராணி பட்டம் பெற்ற பறவை எது? பாட்டு ராணி பட்டம் பெற்ற பறவை காக்கா. அடுத்து பாருங்க, புதிர்களை படிப்போம் விடை காண்போம் படத்துடன் பொருத்துவோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதல்ல இரவில் உணவு தேடிடுவேன், தலைகீழாக தொங்கிடுவேன், நான் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இரவுல உணவு தேடிடும், தலைகீழாக தொங்கிடும், அது எது? கழுகு. சரியா? அதனால அது நேராக நீங்க பொருத்திடுங்க. அடுத்து கரைந்து கரைந்து அழைத்திடுவேன், கூட்டமாக வாழ்ந்திடுவேன், யான் யார்? கரையும். எது கரையும்? காகம் தான் கரையும். சரியா? அதுதான் கூட்டமாகவும் வாழும். சரியா? அதனால காகம். அடுத்து பச்சை நிறத்தில் இருந்திடுவேன், பழங்களை கொத்தி தின்றிடுவேன், நான் யார்? பச்சை நிறத்தில் என்ன இருக்கு? கிளி இருக்கு. பச்சை நிறத்தில் இருந்திடுவேன், பழங்களை கொத்தி தின்றிடுவேன். கிளி வந்து பழங்களை கொத்தி தின்னும். சரியா? அடுத்து மழை வரும் முன் உணர்த்திடுவேன், தோகை விரித்து ஆடிடுவேன், நான் யார்? மழை வரும் முன்னாடி நமக்கு உணர்த்தும். என்னது உணர்த்தும்? மயில் வந்து தோகை விரித்து ஆடி உணர்த்தும். சரியா? தோகை விரித்து ஆடிடும் மயில். சரியா? மழை வரும் முன் உணர்த்திடுவேன், தோகை விரித்து ஆடிடுவேன், நமக்கு என்னது? மயில். மயில் இருக்கா? ஓகே, அது கூட பொருத்திடுவோம். அடுத்து வெண்மை நிறத்தில் நான் இருப்பேன், ஒற்றை காலில் நின்றிடுவேன், நான் யார்? எது? கொக்கு. நிரப்பிடலாமா?
ஓகே, அதையும் நிரப்பியாச்சு. அவ்வளோதான். அடுத்து மீண்டும் மீண்டும் சொல்வோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் 2 தொடர்கள் கொடுத்துருக்காங்க. சரியா? அதை வந்து நம்ம மீண்டும் மீண்டும் சொல்லி பார்க்கணும். முதல் தொடர் என்னது? ஒரு குடம் எடுத்து அரை குடம் இறைத்து குறை குடம் நிரப்பி நிறை குடம் ஆக்கினான். இதை திரும்ப திரும்ப ஒரு 5 வாட்டி சொல்லணும். சரியா? ஒரு குடம் எடுத்து அரை குடம் இறைத்து குறை குடம் நிரப்பி நிறை குடம் ஆக்கினான். ஒரு குடம் எடுத்து அரை குடம் இறைத்து குறை குடம் நிரப்பி நிறை குடம் ஆக்கினான். ஒரு குடம் எடுத்து அரை குடம் இறைத்து குறை குடம் நிரப்பி நிறை குடம் ஆக்கினான். ஒரு குடம் எடுத்து அரை குடம் இறைத்து குறை குடம் நிரப்பி நிறை குடம் ஆக்கினான். ஒரு குடம் எடுத்து அரை குடம் இறைத்து குறை குடம் நிரப்பி நிறை குடம் ஆக்கினான். சரியா? இந்த மாதிரி 5 வாட்டி சொல்லி பாருங்க. அடுத்து துள்ளி எழுந்து பள்ளி சென்றாள் வள்ளி, அவளுடன் மெல்ல மெல்ல வந்து சேர்ந்து கொண்டாள் அல்லி. இதே 5 வாட்டி எப்படி சேர்ந்தாப்புல சொல்லுங்க. மீண்டும் மீண்டும் சொல்லி பாருங்கண்ணே. துள்ளி எழுந்து பள்ளி சென்றாள் வள்ளி, அவளுடன் மெல்ல மெல்ல வந்து சேர்ந்து கொண்டாள் அல்லி. துள்ளி எழுந்து பள்ளி சென்றாள் வள்ளி, அவளுடன் மெல்ல மெல்ல வந்து சேர்ந்து கொண்டாள் அல்லி. துள்ளி எழுந்து பள்ளி சென்றாள் வள்ளி, அவளுடன் மெல்ல மெல்ல வந்து சேர்ந்து கொண்டாள் அல்லி. துள்ளி எழுந்து பள்ளி சென்றாள் வள்ளி, அவளுடன் மெல்ல மெல்ல வந்து சேர்ந்து கொண்டாள் அல்லி. துள்ளி எழுந்து பள்ளி சென்றாள் வள்ளி, அவளுடன் மெல்ல மெல்ல வந்து சேர்ந்து கொண்டாள் அல்லி. அடுத்து பாருங்க, கலையும் கைவண்ணமும் காகிதத்தில் கரடி செய்வோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு காகிதத்தை எடுத்துக்கிட்டு முதல்ல இந்த மாதிரி மடிக்கணும், அடுத்து இந்த மாதிரி, அடுத்து இதில் இதை இந்த மாதிரி மடிக்கணும். இந்த மாதிரி நமக்கு 9 ஸ்டெப் கொடுத்துருக்காங்க. 9 ஸ்டெப் மூலமாக நம்ம ஒரு காகிதத்தில் கரடி உருவாக்கிடலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. அடுத்து அறிந்து கொள்வோம். அறிந்து கொள்வோம்ல என்ன கொடுத்துருக்காங்க? ஆண் மயிலுக்குத்தான் தோகை உண்டு, ஆண் சிங்கத்துக்குத்தான் பிடரி மயிர் உண்டு. மரங்கொத்தி பறவை மரத்தை ஒரு நொடிக்கு 20 முறை கொத்தும். புறா ஓய்வெடுக்காமல் சுமார் 1000 கிலோமீட்டர் வரை பறக்கும் திறன் கொண்டது. இந்த 4 தொடர்களும் உங்களுக்கு சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. சரியா? அடுத்து செயல் திட்டம். எவையேனும் 5 பறவைகளின் படங்களை ஒட்டி அவற்றை 5 வரிகள் எழுதி வருக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த செயல் திட்டத்தை நீங்களே செஞ்சு பார்க்கலாம். ஒரு பேப்பர் எடுத்துக்கிட்டு அதில் வந்து 5 பறவைகளோட படங்களை ஒட்டி அதை பற்றி 5 5 வரிகள் எழுதிக்கணும். சரியா? இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் நன்றி.